அடுத்தவர்களால் இயக்கப்படும் பொம்மை அல்ல நீங்கள். பொம்மை போல் வாழாதீர்கள். உங்கள் வாழ்க்கை பிறரால் நடத்தப்படும் பொம்மலாட்டமும் அல்ல. எனது நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரி உங்கள் அனைவருக்கும் எனது பணிவன்பான வணக்கங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தந்துள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொண்டு, உண்மையிலேயே இந்த வாரம் மிக சிறப்பான நல்ல வாரமாக வந்திருக்கு. பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், சுபகாரிய பேச்சுகள், சுப செய்திகள் வந்து சேருவது, எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து பணம் வந்து சேர்றது, சொத்து வந்து சேர்றது, தனம் வந்து சேர்றது, குடும்பத்துல நல்ல காரியம், சுபகாரியம், குலதெய்வ நேர்த்திக்கடன், தெய்வ காரியம், பூஜை புனஸ்காரம் என மிக சிறப்பான வாரமாக வந்துள்ளது. பெரிய மனிதர்கள், பெரிய இடத்து ஆட்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மேல் அதிகாரிகள் ஆதரவு கிடைக்கும், நட்பு கிடைக்கும். தொழில, உத்தியோகத்துல, வேலையில வளர்ச்சி, முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி நிச்சயம். பழைய பிரச்சனையா இருக்கிற, சிக்கலா இருக்கிற பழைய சொத்தை வித்துட்டு புதுசா வாங்குறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. வாய்ப்பு கிடைக்குமானா நிச்சயம் கிடைக்கும். காரணம், விருச்சிக ராசிக்கு பூர்வீக சொத்து, பழைய சொத்து, சிக்கல் உள்ள சொத்தெல்லாம் தர வேண்டிய குரு பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு. அதனால பழைய சொத்து, பூர்வீக சொத்து, வம்சாவளி சொத்து எதுவா இருந்தாலும் அடுத்த குரு பயிற்சிக்குள்ளார கைவிட்டு போயே தீரணும். அதுதான் விற்கிறது, வித்துருங்க. பார்க்காத நேரத்துல பெரிய மனுஷன் மூலியமா உங்களுக்கு தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கிடைக்கும். அதனால நன்மை. கணவன் மனைவிக்குள்ளார நல்ல ஒற்றுமை, அன்பு பூத்து குலுங்கும், ஒற்றுமை பலப்படும். நல்லா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. குழந்தைங்க, பிள்ளைங்க, வாரிசாரர்களுக்கு கல்வியாகட்டும், வேலையாகட்டும், சுபகாரியமாகட்டும் நிச்சயம் இந்த வாரத்துல ஒரு நல்ல திருப்பம். குலதெய்வ அனுகிரகத்தால எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த 4 நாள் நல்ல நாளா இருக்கு. இந்த நாட்கள்ல போய் பாக்குறது, பேசுறது, முடிவு எடுக்கிறது, செய்யறது செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். 21ஆம் தேதி, 22ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த 3 நாளும் நல்ல நாள் இல்ல, கெட்ட நாள், துருஷ்ட நாள். இந்த நாள்ல ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, முன்னெச்சரிக்கையா இருந்துக்குங்க. அனுசிய நட்சத்திரம் விருச்சிக ராசியில நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா வர 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி இந்த 3 நாளும் சிறப்பான நாளா வந்திருக்கு. நீங்க எந்த காரியம் எடுத்து செஞ்சீங்கன்னாலும் கொஞ்சம் காலதாமதம் தாமதமாகி அலைய விட்டு வெற்றி கிடைச்சிரும். செய்யுங்க, வெற்றி கிடைக்கும். 18ஆம் தேதி, 22ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த 3 நாள் நாள் சரியில்லை. இந்த நாள் எதை செஞ்சாலும் தோல்வி கிடைச்சிரும், முன்னெச்சரிக்கையா இருந்துக்கணும். கேட்ட நட்சத்திரம் விருச்சிக ராசியில பிறந்திருந்தா 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி இந்த 3 நாட்களும் மிக சிறப்பான நாட்களாக வந்துள்ளது. எல்லா காரியங்களும் செய்ய வெற்றி கிடைக்கும். வருகின்ற 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த 3 நாளும் தப்பான நாள், சரியில்லாத நாள், முன்னெச்சரிக்கை, தோல்வி, நஷ்டத்தை வந்துடும். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்த சகோதர சகோதரர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான, நீங்க நினைச்ச காரியத்தை ஜெயிச்சிடலாம். இவ்வளவு காலமா நீண்ட காலமா தடைப்பட்டு இருக்கிற நல்ல காரியம், சுபகாரியம், பொன் பொருள், வீடு வாசல், சொத்து எதுவாக இருந்தாலும் சரி, வேலை உத்தியோகம் எதுவாக இருந்தாலும் சரி, குடுக்கல் வாங்கல், பணம், கடன் எதுவாக இருந்தாலும் வெற்றி கிடைக்க வேண்டிய வாரமாக வந்துள்ளது. வாய்ப்பு கிடைத்தால் ஆஞ்சநேயர் கோவில், சிவன் கோவில், அம்மன் கோவில், வடக்கு கிழக்கு திசையில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட ஆதிகாலத்து கோவிலுக்கு சென்று வாருங்கள். 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்.